Hey guys, welcome to Mister MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். ஆக்சுவலி இந்த வீடியோவை நான் நேற்றே எடுத்துட்டேங்க. நேற்று எடுத்து ஒரு குழப்பம் ஏற்பட்டு மறுபடியும் அந்த வீடியோவை ரீ அப்லோட் அப்படின்றது பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அது முடியலை. அதனால தான் நான் இன்னைக்கு புதுசாகவே வீடியோ அப்படின்றது எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நிறைய வேலைகள் அப்படின்றது இருக்குது. இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். சரி, ஓகேங்க. ஆக்சுவலி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்கள் கண்டிப்பாக தம்ப்நெயில பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. அந்த தம்ப்நெயில நான் அழகாக குறிப்பிட்டிருப்பேன். இப்போ நான் Maruti Fronx Delta Plus car வச்சிருக்கிறேன். ஸோ இந்த கார் கூட ஒப்பிடும் பொழுது, இந்த விலைக்கு ஒப்பிடும் பொழுது எந்த கார்கள் நமக்கு வந்துட்டு இது கூட ஓகே சிமிலராக இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. அதாவது நான் இந்த வீடியோவில் ரொம்ப வந்துட்டு அந்த இன்ஜின், அதாவது வந்துட்டு டயர்ல இந்த மாதிரி இல்லை அடி பாட்டம் இந்த மாதிரி இன்டெப்த்தாக அதை பற்றி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இது உங்களை கண்டிப்பாக குழப்பி தான் விட்டுரும். ஏன்னா நான் என்னுடைய மைண்ட் தாட் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்பேன். நான் கார் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் கார் வாங்கி ரெண்டு வருஷம் ஓட்டினது, ஒரு இருபது மாசம் ஓட்டினதுக்கு அப்புறமேட்டு தான் எனக்கு புரியவே வந்தது. ஓ அப்படியா சங்கதி அப்படின்ற மாதிரி எனக்கு அப்பதான் புரிய வந்துச்சு. ஏன்னா கார் எடுக்கக்கூடிய எனக்கு இதை பத்தி வந்துட்டு இந்த பட்டன் எதுக்கு, இந்த பட்டன் எதுக்கு, இந்த இது எதுக்கு, அந்த லைட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றோம் பாத்தீங்களா, அதுவே வந்துட்டு சொல்லி தரல. அவங்க டிராக்ஷன் கண்ட்ரோலை பத்தி அவங்க பேசவே கிடையாது. மொத்தத்துல வண்டி வந்துட்டு கொடுத்தாங்க, அவ்வளவுதாங்க. வண்டி வந்துட்டு மேலேயே இருந்து கற்பூரெல்லாம் காட்டி நமக்கு அந்த மாலை மாலைலாம் போடல, ஒன்றும் ஒரு மண்ணும் போடல, நான் தான் போட்டுக்கிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு கேவலமாக ட்ரீட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படின்றது நடந்துச்சு எனக்கு அந்த பிரான்ச்சில். பிரான்ச்சை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் புதிதாக கார் எடுக்க போகிறவங்க, பழைய பைக்கில் போய் கார் வாங்க போகிறவங்க எல்லாத்துக்குமே இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகேங்க. இப்போ இந்த மாதிரி நடந்துச்சு, எதுவுமே சொல்ல காரை கொடுத்து விட்டாங்க. நான் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டேன். சைடு மிரர்லாம் எனக்கு வந்துட்டு மெக்கானிசம் அப்படின்றது தெரியாது. ஸோ மோட்ரு அப்படின்றது தெரியாது. நான் என்ன பண்ணுறேன், கையில வச்சு அழுத்தினு நான். அப்புறம் நம்மளை கொலித்து அவர் வந்து சொல்றாரு, ஏன் ப்ரோ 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 அப்படி அழுத்தாதீங்க ப்ரோ, அது மோட்ரு ப்ரோ, சைடில் பாருங்க பட்டன் இருக்கு அப்படின்ட்டு. சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எனக்கு தெரியாது. இதெல்லாம் வந்துட்டு தெரியாததுனால எனக்கு பெருசா ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் தெரிஞ்சிருந்தாலும் அது பெருசா விஷயம் எனக்கு அதை யூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்றது தெரியாது. அதனால நிறைய விஷயங்கள் சொல்லி குழப்ப விரும்பல. நானும் இதெல்லாம் தெரியாம தான் காரை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ ஓகே, எனக்கு எல்லாத்தையும் நான் கத்துக்கிட்டேன். அதனால நான் ஒரு கார் வாங்க தேவையான விஷயங்களை மட்டும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். அதாவது இந்த மாடல் இப்படி இருக்கு, இது இந்த மாதிரி இருக்கு அப்படின்றத மட்டும் சொல்ல போறேன். இது கூட சிமிலர். நான் முதல்ல இந்த கார் வாங்கும்பொழுது, அதாவது Maruti Fronx Delta Plus வாங்கும்பொழுது இதனுடைய விலை அப்படின்றது எனக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் அப்படின்றது வந்ததுங்க. ஆன்ரோடு பிரைஸ் இதெல்லாம் சேர்த்து வந்துட்டு எனக்கு பத்து லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். இது வந்து எட்டு லட்சத்தி சில்லறையோ என்னமோ தான் வந்துச்சு. எட்டே முக்கால் லட்சமா எட்டு லட்சத்தி அறுபதாயிரமா ஆ எட்டே முக்கால் சம்திங் தான் வந்துச்சு எனக்கு வந்துட்டு எக்ஸ் ஷோரூம். ஸோ ஆன்ரோடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ten lakh forty five thousand அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதனுடைய விலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா லெவன் லேக்ஸ் ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படின்றது ஃபிஃப்டீன் தௌசண்ட் அப்படின்றது வந்திருக்குதுங்க. ஸோ இதுக்கு ஒப்பிடும்போது வேற என்ன கார்கள் இது கூட ஓகேவே நல்லா இருக்கும், அது என்ன ஸ்டைலில் என்ன மாதிரி அப்படின்ற எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இன்ட்ரோக்கே இவ்வளோ நேரம் இழுத்துட்டேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ என்னுடைய கார்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் துல்லியமாக சொல்லணும் இல்லைங்களா, அதனால தான்.
Engine type one point two litre K series. இது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு சிசி கொண்ட ஒரு இன்ஜினுங்க. ஃபோர் சிலிண்டர் கொண்ட இன்ஜின் தான். பவர் அப்படின்றது எயிட்டி நைனும் உங்களுக்கு டார்க் அப்படின்றது ஒன் ஒன் த்ரீயும் வருது. இது five speed manual gear box. அது மட்டும் இல்லாமல் இதுல மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு தான் கோட் பண்றாங்க. பட் இதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு அனுபவம் இருக்கு. இது அசால்ட்டா நம்ம கரெக்டா ஓட்டணும் அப்படின்ற பட்சத்துல ஒரு முப்பது வரைக்கும் கூட போகுது அப்படின்றது தான். இது எப்படி பண்றாங்க அப்படின்றது தெரியலங்க. இதுல நல்ல விஷயம் என்னன்னா இந்த வேரியண்ட்டுக்கு, அதாவது டெல்டா பிளஸ் வேரியண்ட்டுக்கு நைன் இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதுல இது குறிப்பா ஸ்மார்ட் பிளே ப்ரோ டிஸ்பிளே கொண்ட நமக்கு நைன் இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதுல ஆண்ட்ராய்டும் இருக்கு, ஆப்பிள் கார் பிளேவும் இருக்குங்க. அண்ட் அதே போல ரெண்டு ஏர் பேக் தான். அதுக்கப்புறம் இபிடி இருக்கு, அப்புறம் ஏபிஎஸும் இதுல இருக்குது. அப்புறம் ரிவர்ஸ் கேமரான்னு இதுல போட்டிருக்காங்க. பட் எனக்கு ரிவர்ஸ் கேமரா அப்படின்றதுல அவங்க கொடுக்கல. அப்புறமேட்டுக்கு இது கூட நம்ம ஒரு சில கார்களை வந்துட்டு ஒப்பிடலாம். அது என்ன மாதிரி கார்கள் அப்படின்றத பார்த்துடலாம். இதுல குறிப்பா இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேங்க. இப்ப நான் வச்சுட்டு இருக்கிற ஒரு கார்ல ஒரு ஸ்பெஷல் அப்படின்றது இருக்கும். மைலேஜ், இன்ஜினு, வண்டி லுக் வைஸ் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெஷல் இருக்குங்களா? அப்போ இன்னொரு மாடல் காரு, இன்னொரு கம்பெனி காருக்குள்ள நீங்க போறீங்கன்னா அதுல ஒரு ஸ்பெஷல் அப்படின்றது இருக்கும். இப்ப எல்லாமே சேர்ந்து தான் எனக்கு கிடைக்கணும்னா அப்ப நம்ம வந்துட்டு பல லட்சங்கள் பல கோடிகள் கொடுத்து தான் கார் அப்படின்றது வாங்கணும். ஆனா அதுல கூட மைலேஜ் அப்படின்றது கிடைக்காது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் அப்படின்றது இருக்கும். அதனால இது எதையுமே நீங்க போட்டு குழப்பிக்காதீங்க. அந்த கார்ல அது இருக்குல்ல, இந்த கார்ல இது இருக்குல்ல, இதுல அது இருக்கா அப்படின்ற மாதிரி குழப்பிக்காதீங்க. ஸோ நமக்கு எது பிடிச்சிருக்கு, நம்மளுடைய தேவை என்ன, எனக்கு வந்துட்டு மைலேஜுக்காக ஒரு கார் தேவைன்னா அது, எனக்கு சேஃப்டிக்காக ஒரு கார் தேவைன்னா அது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம பிரிச்சு தான் நம்ம எடுத்துக்கணுமோ தவிர, எனக்கு ஃபியூச்சர் வேணும்னா ஹுண்டாய் அப்படின்றதுக்குள்ள போகலாம், ஹுண்டே அப்படின்றதுக்குள்ள போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் அப்படின்றது இருக்குதுங்க. அதனால நீங்க போட்டு குழப்பிக்காதீங்க. இதை நான் லாஸ்டா இன்னும் தெளிவா சொல்றேன். முதல்ல டாடா பஞ்ச் அக்கம்ப்ளிஷிட் அப்படின்ற ஒரு கார். இது one point two litre Reverter engine அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்றதும் ஒன் ஒன் த்ரீ டார்க் அப்படின்றதையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இது வந்துட்டு ஃபைவ் ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் கொண்ட ஒரு கார். நமக்கு தெரியும் டாடா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாமே அது ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அப்படின்றதுக்குள்ள வந்துடும். அண்ட் அதே போல இதனுடைய கிலோமீட்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிலோமீட்டர் அப்படின்றது கோட் பண்றாங்க. ஆனால் டாடா பஞ்சில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அதுல வேரியன்ட் அப்படின்றது சும்மா டசன் கணக்கில் வச்சிருப்பாங்க. அதாவது மல்லிகைப்பூ எப்படி வந்து கட்டி கட்டி சின்ன சின்னதா மல்லிகைப்பூ இருக்கும், அந்த மாதிரி ஒரு டசன் கணக்கில் வச்சிருப்பாங்க. வேரியன்ட் அப்படின்றது அதுல இருக்கும். இரண்டாவது Hyundai Exter S X O அப்படின்ற ஒரு கார். இந்த car one point two litre பெட்ரோலுங்க. And இது வந்துட்டு எயிட்டி த்ரீ பவர் அப்படின்றத ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் சிக்ஸ் ஏர்பேக் அப்படின்றது வருது. ஆனால் இது எல்லாமே டாப் வேரியன்ட்ல தான் நமக்கு கிடைக்குது. அண்ட் மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தொன்பது கிலோமீட்டர் அப்படின்றது வருதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சர் அப்படின்றது நிறைய இருக்குது. ஹுண்டேனாலே நமக்கு தெரியும் இதுல ஃபியூச்சர் அண்ட் சேஃப்டி நிறைய விஷயங்களை கொடுத்துருப்பாங்க அப்படின்றது. மூணாவது Nissan Magnite X L X V அப்படின்ற ஒரு காரு. இது ஒன் லிட்டருக்கான டர்போ இன்ஜின் ஆப்ஷனல். இது ஹண்ட்ரட் பவர் அப்படின்றத ப்ரொடியூஸ் பண்ணுது. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய கார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காரை வந்து சொல்றாங்க. அண்ட் அதே போல மைலேஜ் அப்படின்றது கம்மியாக தான் இருக்கு, பதினெட்டு கிலோமீட்டர் தான் கோட் பண்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மைலேஜ் அப்படின்றது ஒரு டிரைவர் எப்படி டிரைவ் பண்றாங்களோ இவங்க கொடுக்கறதை விட அதிகமாக தான் வரும் அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கார் வாங்கி இத்தனை இதில் ஓட்டினதுல, ஸோ இத்தனை மாசங்கள் ஓட்டினதுல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பதினாறாயிரம் பதினேழாயிரம் கிலோமீட்டர் அப்படின்றது ஓட்டியிருக்கேன், அதில் தெரிஞ்சுக்கிட்டேன். நாலாவதாக பார்க்கக்கூடியது ரெனால்டு கிகர் ஆர்எக்ஸ்டி அப்படின்ற ஒரு காரு. இது ஒன் லிட்டருக்கான டர்போ பெட்ரோல் இன்ஜின்ங்க. இது ஸ்போர்ட்சிவ் டிசைன்ல இந்த கார் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்சிவ் டிசைன்ல இந்த கார் வந்திருக்குது. அண்ட் மைலேஜ் அப்படின்றது பத்தொன்பது கிலோமீட்டர் தான் கொடுக்குறாங்க. இதனுடைய ஸ்டைல் அப்படின்றது ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் ஃபியூச்சர் அப்படின்றது இதில் நல்லா கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு சிலர் சொல்றாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம இந்த நான்கு கார்களை பற்றி தான் இது கூட வந்துட்டு கம்பேர் பண்ணி அப்படின்றது பார்த்துருக்கோம். ஸோ சைட்ல விலை டீட்டெயிலாம் நான் கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா இது மேக்சிமம் ஒவ்வொரு ஷோரூமுக்கும் மாறுங்க. ஏன்னா நான் இங்க சென்னை ஓஎம்ஆர்ல நான் எடுத்த வந்துட்டு டெல்டா பிளஸ் காருக்கும் ஸோ இதே காரை சோலிங் இதுல எடுத்திருக்காங்க, அதாவது செங்கல்பட்டு சம்திங்ல எடுத்திருக்காங்க. அதுக்கும் ரேட்டு கொஞ்சம் அப்படின்றது கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே இருக்குது. அதனாலதான் ரேட்டு சொல்ல. ஸோ ரேண்டமான ரேட் அப்படின்றது என்னுடைய காரை கம்பேர் பண்ணி நான் சொல்லிட்டேன். நான் அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய கார் அப்படின்னா இது. இப்ப வந்துட்டு மாருதியில இருக்கக்கூடியது உங்களுக்கு டாட்டாவில் இருக்காது, டாட்டாவில் இருக்கக்கூடியது மாருதியில இருக்காது. இப்ப இது ரெண்டுலயும் இருக்கக்கூடியது வந்துட்டு நம்ம ஹுண்டேல இருக்காது, ஹுண்டேல இருக்கக்கூடியது இது ரெண்டுலயும் இருக்காது. இந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே மாறி மாறி தான் வரும். இது உங்களை ஒரு குழப்பத்துக்குள்ளேயே தள்ளி விட்டுரும். அதனால நான் இப்ப சொல்லட்டுங்களா? ஸோ லாஸ்டா சொல்றேன்னு சொன்னேன்ல, ஒரு கார் வாங்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த கார் உங்களுக்கு எதுக்காக அப்படின்றத யோசிங்க. இந்த கார் நான் என்ன பண்ண போறேன்னா ஒரு டிராவல் பண்ண போறேன் அப்படின்னா அப்ப சிஎன்ஜி இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வரும் பாத்தீங்களா, மைலேஜ் பேஸ்டு. இப்ப இந்த ஸ்விஃப்ட், டிசைரு டிசைரு இந்த மாதிரி வந்துட்டு போறாங்க பாத்தீங்களா, அதுக்குள்ளெல்லாம் போறோம். மாருதி வேரியண்ட்டுக்குள்ள போகலாம். உங்களுக்கு மைலேஜ் அப்படின்றத இந்த எஸ்பிரஸோலாம் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு பெரிய தலைவலி உண்டு பண்ணுவாங்க இந்த எஸ்பிரஸோ ஓட்டுறவங்க எல்லாருமே. சரி, ஓகேங்க. இந்த ஆட்டோக்காரங்க மாதிரி இந்த சந்து புந்தெல்லாம் வந்துட்டு போதுவாங்க. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த மாதிரி வேரியண்ட்டுக்குள்ள போகலாம். ஸோ எனக்கு மைலேஜ் வேணும் அப்படின்றவங்க, நான் எனக்கு மைலேஜ் வேணும், எனக்கு வந்துட்டு ஃபேமிலி கூட ஜாலியாக போகணும், லுக் வைஸ் நல்லா இருக்கணும்னா நம்ம சொன்ன மாதிரி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வந்துட்டு ஃப்ரான்ஸ் கார் அப்படின்றது அது கூட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்றது வந்துட்டு இருக்கலாம். அண்ட் அடுத்தது எனக்கு எஸ்யூவி மாதிரியே இருக்கணும், நல்லா இருக்கணும், ஒரு கிராஸ் ஓவர் எஸ்யூவினா கூட நீங்கள் அதுக்குள்ள வந்துட்டு போகலாம். இல்லை எனக்கு சேஃப்டி தான்ப்பா முக்கியம், எனக்கு மைலேஜ் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஃபியூச்சர் கூட அது என்ன போ, எனக்கு சேஃப்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நான் வந்துட்டு நூறு சதவீதம் சேஃப்டிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக நீங்க டாடா பஞ்சுக்குள்ள போகலாம். டாட்டாக்குள்ள நீங்க இறங்கிடலாம். சேஃப்டி அப்படின்றது ஃபியூச்சர் இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபியூச்சர் இருக்குதுங்க, ஃபியூச்சர்லாம் இல்லாமலாம் இல்லை, சொல்றேன் நான். இப்போ ஹுண்டே அப்படின்றது எனக்கு ஃபியூச்சரிட்டிக் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், எனக்கு ஃபியூச்சரிட்டிக் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் லக்ஸுரி அப்படின்றது மிட் வேரியன்ட்லேயே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஹுண்டே அப்படின்றதுக்கு போகலாம்.
இப்போ வந்துட்டு நிசான் மேக்னட்டு இந்த மாதிரி கார்கள் வந்துட்டு மைலேஜ் அப்படின்றது கொடுக்காது, நல்ல பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது கொடுக்கும். அதுக்கப்புறம் ரெனால்டு கிகரு, ஸோ கைகரு இந்த மாதிரி கார்கள் அப்படின்றதும் நல்ல அதாவது நல்ல ஒரு பிக்கப் அப்படின்றது கொடுக்கும், நல்ல லுக் அப்படின்றது ஒரு ஸ்போர்ட்ஸிவ் லுக் அப்படின்றது வந்துட்டு கொடுக்கும். இது மாதிரி விஷயங்கள் பிரிச்சு பிரிச்சு தான் பார்க்கணும். இப்போ எனக்கு எதுக்கு தேவை, இப்போ நான் வந்துட்டு ஃபேமிலி கூட இருக்கணும், கார் நல்லா இருக்கணும், ஒரு அஞ்சு பேர் கார்ல தாராளமாக போகணும், வண்டி எஸ்யூவியா இல்லாம ஒரு கிராஸ் ஓவர் எஸ்யூவி லுக் அப்படின்றது கொடுத்தா போதும் அப்படின்றதுக்காக நான் சூஸ் பண்ணது Maruti Fronx Delta Plus. So உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. ரியல் டைம் எஸ்யூவி வேணும்னா டாடா பஞ்ச் அப்படின்றதுக்குள்ள பூந்துருங்க. இல்லை உங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு வந்து ஒரு நார்மலாக இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாங்க. அப்படி உங்களுக்கு ஒருவேளை ஒரு காரை சூஸ் பண்ண முடியல அப்படின்னா உங்களுடைய தேவைகளை மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எந்த தேவைகளுக்காக கார் வாங்க போறீங்க, என்னென்ன விஷயங்கள் அதில் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட்டையும் சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் ஃபர்தராக டெக்ஸ்ட் மூலியமாகவே உங்களுக்கான கார் அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமா சொல்லிடுறேன் நான். ஓகே கைஸ், இந்த பதிவு அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ இதில் நான் வந்துட்டு ஒரு ஜித்தோ இதுவெல்லாம் கிடையாது. இதில் நான் கூட நிறைய விஷயங்களை விட்டு போயிருக்கலாம், இதில் சொல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை எனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். கண்டிப்பாக எப்பவுமே கட்டுறது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்றத நான் நம்பக்கூடியவன். உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருக்கு, இல்லை ஏதாவது காரை நான் விட்டுட்டேன் அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்குன்னு எல்லா காரையும் நான் கவர் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லுங்க. இங்கே எனக்கு தெரிஞ்ச கார்கள் நான் இங்கே எடுத்து வந்து உங்களுக்காக காமிச்சிருக்கேன், அவ்வளவுதான். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.